ஆண்டவரே ஆண்டவரே, என் ஆன்மா உனை காண துடிக்கின்றது, உம்மடிதனில் இளைப்பார தவிக்கின்றது, உம்மடிதனில் இளைப்பார தவிக்கின்றது. ஆண்டவரே ஆண்டவரே, என் ஆன்மா உனை காண துடிக்கின்றது, உம்மடிதனில் இளைப்பார தவிக்கின்றது, உம்மடிதனில் இளைப்பார தவிக்கின்றது. சீரிய போராட்டம் வாழ்வினில் எதிர்கொண்டேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நேரிய பரிசதை பெற நான் வருகின்றேன், நேரிய பரிசதை பெற நான் வருகின்றேன். நீடிய அமைதியில் நிலைத்திடச் செய்திடுமே, நீடிய அமைதியில் நிலைத்திட செய்திடுமே. உறவுகள் திருச்சபை செலுத்திடும் பலியேற்று பாவங்கள் கழுவிடுமே, என் தண்டனை தளர்த்திடுமே. தூயவர் தூதர்கள் தோழமை சேர்த்திடுமே, தூயவர் தூதர்கள் தோழமை சேர்த்திடுமே. மகிமையில் இணைத்து மகிழ்வுற செய்திடுமே, மகிமையில் இணைத்து மகிழ்வுற செய்திடுமே.
நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, பொதுக்காலத்தின் முப்பத்தி நான்காம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் தானியேல் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் பதினொன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அந்நாட்களில் முன்னரே கூடி பேசிக்கொண்டபடி அந்த மனிதர்கள் உள்ளே நுழைந்து தானியேல் தம் கடவுளிடம் வேண்டுவதையும் மன்றாடுவதையும் கண்டார்கள். உடனே அவர்கள் அரசனை அணுகி அவனது தடையுத்தரவை குறிப்பிட்டு, அரசரே, முப்பது நாள் வரையில் அரசராகிய உம்மிடமின்றி வேறெந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்கக் குகையில் தள்ளப்படுவான் என்று தடையுத்தரவில் கையொப்பமிட்டுள்ளீர்கள் அல்லவா என்றார்கள். அதற்கு அரசன், ஆம், மேதியர் பாரசீகரின் சட்டங்கள் மாறாதிருப்பது போல் இதுவும் மாறாததே என்றான். உடனே அவர்கள் அரசனை நோக்கி, யூதாவிலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர்களுள் ஒருவனாகிய தானியேல் உம்மை மதியாமல் நீர் கையொப்பமிட்டுள்ள தடையுத்தரவை மீறி நாள்தோறும் மூன்று வேளையும் வேண்டுதல் செய்கிறான் என்றார்கள். ஆனால் அரசன் இந்த சொற்களை கேட்டு மிகவும் மனம் வருந்தினான். தானியேலை காப்பாற்ற தனக்குள் உறுதி பூண்டவனாய் அன்று கதிரவன் மறையும் வரையில் அவரை காப்பாற்ற வழி தேடினான். ஆனால் அந்த மனிதர்கள் முன்னரே கூடி பேசிக்கொண்டபடி அரசனிடம் வந்து அவனை நோக்கி, அரசரே, மேதியர் பாரசீகரின் சட்டப்படி அரசன் விடுத்து விடுத்த தடையுத்தரவோ சட்டமோ மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளும் என்றனர். ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேல் கொண்டு வரப்பட்டு சிங்கக்குகையில் தள்ளப்பட்டார். அப்பொழுது அரசன் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்றான். அவர்கள் ஒரு பெரிய கல்லை புரட்டி கொண்டு வந்து குகையின் வாயிலை அடைத்தார்கள். தானியேலுக்கு செய்யப்பட்டதில் யாதொன்றும் மாற்றப்படாதிருக்கும்படி அரசன் தன் மோதிரத்தாலும் தம் உயர்குடி மக்களின் மோதிரங்களாலும் அதற்கு முத்திரையிட்டான். பின்னர் அரசன் அரண்மனைக்கு திரும்பிச் சென்று அன்றிரவு முழுவதும் உணவு கொள்ளவில்லை. வேறு எந்த களியாட்டத்திலும் ஈடுபடவில்லை. உறக்கமும் அவனை விட்டு அகன்றது. பொழுது புலர்ந்தவுடன் அவன் எழுந்து சிங்கக்குகைக்கு விரைந்து சென்றான். தானியேல் இருந்த குகையருகில் வந்தவுடன் துயரக்குரலில் அவன் தானியேலை நோக்கி, தானியேல், என்றுமுள்ள கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்க கேட்டான்.
அதற்கு தானியேல் அரசனிடம், அரசரே, நீர் நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு எந்த தீங்கும் எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார். எனவே அரசன் மிகவும் மனமகிழ்ந்து உடனே தானியேலை குகையிலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டான். அவ்வாறே தானியேலை குகையிலிருந்து வெளியே தூக்கினார்கள். அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. ஏனெனில் அவர் தம் கடவுளை உறுதியாக நம்பினார். பிறகு அரசனது கட்டளைக்கிணங்க தானியேலை குற்றம் சாட்டியவர்கள் இழுத்து கொண்டு வரப்பட்டனர். அவர்களும் அவர்களுடைய மனைவி மக்களும் சிங்க குகையினுள் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் குகையின் அடித்தளத்தை அடையும் முன்னே சிங்கங்கள் அவர்களை கவ்வி பிடித்து அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் நொறுக்கிவிட்டன. அப்பொழுது தாரியு அரசன் நாடெங்கும் வாழ்ந்து வந்த எல்லா இனத்தவர்க்கும் நாட்டினர்க்கும் மொழியினருக்கும் ஓர் அறிக்கை விடுத்தான். உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. என் ஆட்சிக்கு உட்பட்ட நாடு முழுவதும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். இதுதான் என் ஆணை. ஏனெனில் அவரே வாழும் கடவுள். அவர் என்றென்றும் நிலைத்திருக்கின்றார். அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது. அவரது அரசுரிமைக்கு முடிவே இராது. தானியேலை சிங்கங்களின் பிடியினின்று காப்பாற்றியவர் அவரே. அவரே மீட்பவர், விடுதலை அளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களையும் விந்தைகளையும் ஆற்றுபவர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபது தொடங்கி இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வரவேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள். அப்போது மறைநூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்நாள்களில் கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள்.
எல்லா நாடுகளுக்கும் சிறைபிடித்துச் செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, விவிலியத்தின் அடிப்படையான தன்மைகளில் ஒன்று மனிதர்களுக்கு மாற்றுப் பார்வையை வழங்குவது. காரணம், வாழ்வில் நாம் அதிகமாக பாதிக்கப்படுவது நம் வாழ்வில் நடக்கின்ற நிகழ்வுகளால் அல்ல, மாறாக அந்நிகழ்வுகளை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம் மற்றும் புரிந்து கொள்கின்றோம் என்பதாலேயே. ஒரு ஆசிரியர் இரு மாணவர்களை ஒரே மாதிரி திட்டுகின்ற பொழுது ஒரு மாணவன் அவர் என்னை வெறுப்பதால் தான் திட்டுகிறார் என்று புரிந்து கொண்டு அவர் மீது ஆத்திரமடைகின்றான். இன்னொருவனோ அவர் நான் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்பதற்காகவே என்னை கண்டிக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு அவரை அன்பு செய்கின்றான். இரண்டு பார்வைகள் இரண்டு விதமான அணுகுமுறைகளுக்கு காரணமாக இருக்கின்றன. இவ்வாறு பார்வைகள் நமது வாழ்வை பாதிப்பதன் காரணமாக வாழ்வின் அடிப்படை கூறுகள் மட்டில் சரியான பார்வை கொண்டிருப்பதற்கான அழைப்பை விவிலியம் மீண்டும் மீண்டும் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. இத்தகைய அடிப்படை கூறுகளில் ஒன்று துன்பம். வழக்கமாக துன்பம் வேண்டாம் என்று எண்ணுவது மனித வழக்கம். துன்பத்தை வாழ்க்கையிலிருந்து தூர தள்ளி வைக்க வேண்டும் என்பதே நமது எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் விவிலியமோ துன்பம் இல்லாமல் வாழ்வில் உயர்வும் மகிழ்வும் இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இன்றைய இரண்டு வாசகங்களும் நமக்கு கொடுக்கும் செய்தியும் அதுதான். தானியேல் சிங்க குகைக்குள் போடப்பட்டது ஓர் அபாயகரமான துன்பகரமான நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்ச்சியே பாரசீக பேரரசு முழுவதும் தானியேலின் கடவுளை பற்றி தெரிந்து கொள்வதற்கான காரணமாக இருந்தது. வேறு வகையில் சொல்லப்போனால், தானியேல் சிங்க குகைக்குள் தள்ளப்படாமல் இருந்திருந்தால் யாவே இறைவனை பற்றி பாரசீக பேரரசு அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
இன்றைய நற்செய்தியில் இயேசு வரப்போகும் அழிவுகள், துன்பங்கள் அனைத்தையும் சொல்லிய பின்பு, இவை நிகழத் தொடங்குகின்ற பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களது மீட்பு நெருங்கி வருகிறது என்று சொல்லுகின்றார். அதாவது துன்பத்திற்கும் மீட்பு நெருங்கி வருவதற்கும் தொடர்பு உண்டு என்பதே இயேசு இங்கு சொல்லக்கூடிய செய்தி. ஒரு முறை நோபல் பரிசு பெற்ற இந்திய விஞ்ஞானியான சர் சி வி ராமன் ஒரு கூட்டத்தில் வைரத்தை பற்றி உரையாற்றினார். வைரத்தின் மூலக்கூறு அமைப்பு என்ன, அது மற்ற தனிமங்களிலிருந்து வேறுபடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தெல்லாம் பேசினார். உரை முடிவில் ஒருவர், வைரத்தை பற்றி எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு சொன்னீர்கள், ஆனால் அதை உருவாக்குவது எப்படி என்று சொல்லவில்லையே என்று கேட்டார். ராமன், அதை உருவாக்குவது மிகவும் எளிது. உங்களுக்கு எவ்வளவு வைரம் வேண்டுமோ அந்த அளவுக்கு நிலக்கரியை எடுத்துக்கொண்டு அதை பூமிக்குள் ஆயிரம் அடி ஆழம் தோண்டி வைத்துவிட்டு ஓர் ஆயிரம் ஆண்டுகள் மட்டும் காத்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான வைரம் கிடைத்துவிடும் என்று பதில் கொடுத்தாராம். பூமிக்குள் இருக்கும் அழுத்தம், வெப்பம் முதலியவையே ஒரு சாதாரண நிலக்கரி துண்டை வைரத்துண்டாக மாற்றுகின்றது. இது மனித வாழ்வுக்கும் பொருந்தும். ஒரு சாதாரண மனிதர் முதிர்ச்சி அடைந்த மனிதராக மாறுவதற்கு உதவி செய்பவைதான் வேதனைகளும் துன்பங்களும். ஒளிக்குள் மறைந்திருக்கும் ஏழு வர்ணங்களை வெளிப்படுத்த நீர்த்துளி தேவைப்படுகிறது. அதுபோல நமக்குள் இருக்கும் மேலானவற்றை வெளிக்கொணர துன்பங்கள் தேவைப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, அரைக்க அரைக்கத்தான் சந்தனம் மணக்கும், சுட சுடத்தான் சங்கு ஒளிரும், பழுக்க பழுக்கத்தான் பொன் மிளிரும். துன்பங்களால் புடம் போடப்படும் போதுதான் மனிதர் புத்தொளி பெற்றவராக மாறுகின்றனர். போதனையால் உயராத வாழ்வு கூட வேதனையால் உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. மன்றாடுவோமாக. இறைவா, துன்பங்களை வாழ்விலிருந்து தூர வைக்கின்ற முயற்சியில் ஈடுபடாமல் துன்பங்களால் வாழ்வை உயர்த்தி கொள்ளும் முயற்சியில் ஈடுபட வரம் தாரும். ஆமேன்.
சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றே சரணடைந்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றே சரணடைந்தேன்.
வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்திடவே என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்திடவே என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன். என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றேன் சரணடைந்தேன். உள்ளத்தில் உண்மையும் உறுதியுமே தந்து உணர்ந்து வாழ வழியை தந்தீர். துன்பத்தில் துவளாது துணிவுடன் நான் நடக்க பாதையில் நாளுமே ஒளியை தந்தீர். என் நண்பன் இயேசுவே உம்மிடத்தில் என் வாழ்வை முழுதாக அர்ப்பணித்தேன். என்னையே உவந்தே அர்ப்பணித்தேன். என்னையே உவந்தே அர்ப்பணித்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றேன் சரணடைந்தேன். நிலையான அமைதியும் மகிழ்ச்சியுமே தந்து நித்தமும் நிலைத்திட வழியை தந்தீர். பாதையில் பயமின்றி பயணிக்க என்றுமே உனதருள் எனக்கு போதுமென்றீர். என் நாயன் இயேசுவே உம்முடனே என் வாழ்வை இணைத்து அர்ப்பணித்தேன். என்னையே உவந்தே அர்ப்பணித்தேன், என்னையே உவந்தே அர்ப்பணித்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றேன் சரணடைந்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றேன் சரணடைந்தேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்திடவே என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்திடவே என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன், என்னையே உமக்கே அர்ப்பணித்தேன். சிக்கென்று பிடித்தேன் என் இறைவா உம்மை சிந்தையிலேற்றேன் சரணடைந்தேன்.